Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி வீடியோவில் திணை அரிசியை வச்சு நம்ம ஒரு அதிரசம் பண்ணிக்கலாம். திணை அரிசி வந்து சிறுதானிய உணவில் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த அரிசியை வச்சு நம்ம எப்பயுமே வெள்ளை அரிசியை வச்சு பண்ணுவோம். நான் கொஞ்சம் வெள்ளை அரிசியும் பச்சரிசி, இது வந்து மூணு கப்பு, இது வந்து ஒரு சின்ன கப்பில் இது ஒரு கப்பு, மொத்தமாக கால் கிலோ திணை அரிசி. நான் ஒரு ஐம்பது எழுபது கிராம் பச்சரிசி, மூணு ஏலக்காய், இரநூறு கிராம் வெல்லம் வச்சுருக்கேன். வெல்லம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் நீங்கள். நான் நூற்றி எண்பது கிராம் போட்டுக்கலாம். பாகு காய்ச்சும் போது நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நமக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மீதியை கொஞ்சம் வச்சுக்கலாம். இவ்வளோதான் அதுக்கு தேவையான பொருள்கள். சுக்குத்தூள் போட்டுக்கலாம். லேசாக ஒரு பிஞ்சு உப்பு செய்யும்போது போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த திணை அரிசியை ஒரு பாத்திரத்தில் போட்டு கழுவிக்கலாம். இந்த ஏலக்காய் எடுத்து வச்சுட்டு இந்த பச்சை அரிசியும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு அஞ்சு தடவை கழுவிட்டு தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். நம்ம வந்து ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ வெல்லம் அதிரசத்துக்கு போடுவோம். அதே கணக்கு தான் இந்த மாவுக்கும். நமக்கு சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக வேணாதவங்க கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாகை குறைச்சிக்கலாம். அதுக்கு குறைக்கும் போது நம்ம பார்க்கலாம். இப்போ இதுதான் அளவு. இந்த அதிரசத்தை இந்த திணையில் வச்சு நம்ம திணை அதிரசம், திணை லட்டு, திணையும் தேனும் திணை மாவும் செய்யலாம். திணையில் பணியாரம் செய்யலாம். திணை அரிசியில் நம்ம வெரைட்டி ரைஸ் செஞ்சுக்கலாம். தக்காளி சாதம் அந்த மாதிரி நிறையா வெரைட்டி செஞ்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு ரொம்ப உற்சாகப்படுத்துது. சரி, நம்ம இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு நாலு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திணை அரிசியை ஊற வச்சு ஒரு நாலு மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ வடிச்சிக்கலாம். நான் ஏற்கனவே தட்டு வச்சு வடிச்சிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். இந்த ஸ்ட்ரெயினரில் வச்சு நான் வடிச்சிக்கிறேன். வடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு துணியை விரித்து ஃபேன் கடியில் ஒரு அரை மணி நேரம் காய வச்சுட்டு மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். மாவாக அரைச்சிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் உணரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அரை மணி நேரம் டவலில் காய வச்சோம். இப்போ இந்த இப்படி அரிசி ஒட்டணும் கையில், அந்த அளவுக்கு இருக்கும்போது இப்போ மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு தடவை அரைச்சாச்சு ஃப்ரேம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதில் போட்டுக்கிட்டு உள்ளே ஜல்லடை வச்சுருக்கேன், சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஏலக்காவை நம்ம இதிலே போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை வெல்லத்தில் கூட இடித்து போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவை சலிச்சாச்சு. கொஞ்சம் போல் கப்பி இது கீழே போட்டுடலாம். இந்த மாவை வந்து இப்போ நல்லா இப்படி அமுக்கி வச்சுருவோம். இப்போ நம்ம அடுத்து வெல்லம் பாவு காய்ச்சலாம். மூடி வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இரநூத்தி இருபது கிராம் வெல்லம் எடுத்திருக்கோம்.
இந்த டம்ளருக்கு ஒரு அரை டம்ளருக்கு கீழே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இரநூத்தி இருபது கிராம் வெல்லம், ஒரு அரை டம்ளருக்கு கம்மியான தண்ணி. இந்த டம்ளருக்கு நான் அரைக்கும் கீழே தான் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெல்லம் கரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். லைட்டாக மணல் இருக்குது. நம்ம பாத்திரம் மாற்றி இப்போ நம்ம வெல்லத்தை பாகு வைக்கலாம். ஒரு கம்பி பதம் வரணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாதான் கம்பி பதம் வரணும். நல்லா உருட்டுனா உருட்டை வரணும். லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு. நான் ஏற்கனவே ஏலக்காய் சுக்கு பொடியெலாம் போட்டுட்டேன். சுக்கு கொஞ்சமாக தான் இருந்தது, அதான் உங்கள்கிட்ட காட்டலை. ஏலக்காய் வந்து மூணு ஏலக்காய் மாவோட அரைச்சிட்டேன். நான் கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இன்னும் வரல ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியில் செக் பண்ணியிருக்கேன். இப்போ உருட்டை வருது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவில் பாவை ஊற்றி கிளறிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு கலந்துட்டோம். இப்போ நம்ம அப்படியே மூடி வச்சுக்கலாம். லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு வச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திணை அதிரசத்துக்கு மாவு சேர்த்து வச்சுருந்தோம். நம்ம இப்போ நான் மூடி வச்சுருந்தேன். இப்போ பார்த்துக்கலாம் பாருங்கள். இப்போ நம்ம உருண்டை பண்ணி நான் ஒரு வாணல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அதிரசம் தட்டி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு உருண்டை எடுத்து இந்த பேப்பரில் எண்ணெய் தடவிட்டு ஒரு கப்பால் வச்சு அமுக்கி ரவுண்டாக பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அதிரசத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு அதிரசம் எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம மற்றதை போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். அதிரசம் சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாகவும் இருக்குது திணை அதிரசம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை பாருங்கள், ஓட்டை போட்டிருக்கேன். முதல்ல ஃபஸ்ட்டு டைம் ஓட்டை போடாமல் செஞ்சேன். சிம்மில் வச்சுக்கணும், ஏன்னா கரிஞ்சு போயிடும். லேசாக போட்டவுடனே ஒரு ரெண்டு அஞ்சு செகண்ட் பத்து செகண்டில் திருப்பிடலாம். சீக்கிரம் வெந்துடும். அதிரசான ஒன்று ஒன்றா தான் போடணும், அப்போ தான் நல்லா வரும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி தான் ஒரு தட்டில் பிளாஸ்டிக் பேப்பர் வச்சுருக்கேன். என்கிட்ட வாழை இலை கிடைக்கல. இந்த மாதிரி தட்டி ரவுண்ட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டால் அதிரசம் சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
திணை அதிரசம் சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் இதே போல் திணை அரிசி மட்டும் கலந்தே செய்யலாம். நான் ஒரு ஐம்பது பச்சரிசி போட்டிருக்கேன், இருந்தாலும் அது இல்லாமலே நல்லா வரும். திணை அரிசி வச்சு நம்ம நிறையா முறுக்கு, அதிரசம், லட்டு, நெய் உருண்டை இப்படி நிறையா பண்ணலாம். நீங்களும் திணை அரிசி வச்சு இதே போல் அதிரசம் செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு தீபாவளிக்கு இல்லைனாலும் இது ஹெல்த்துக்கு நல்லது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி, வணக்கமும். கால் கிலோ திணையும் ஐம்பது கிராம் பச்சரிசியும் வச்சு அழகான திணை அதிரசம் சூப்பராக செஞ்சாச்சு. நீங்களும் இதுமாதிரி செஞ்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. மீதி இதில் கொஞ்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இருபத்தி ஏழு அதிரசம் வந்திருக்கு. நான் அளவு அளந்து எண்ணி பார்த்து சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இவ்வளோதான் நம்மளோட. நான் கால் கிலோ திணை தான் எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து இருபத்தி ஏழு அதிரசம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.